ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சூப்பரான சிம்பிளான கடமா ஃப்ரை எப்படி பண்ணுறான்றதை பார்க்கலாம். முதல்ல ஒரு கடாயை வச்சு கடாயை சூடானதும் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், இது அது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டு ஆட் நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போகட்டும். இப்போ நல்லா வதங்கியாச்சு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நல்லா வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்க கடமாவையும் ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சள் தூள் உப்பு போட்டு கழுவி வச்சுருக்கேன், அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இப்போ பார்த்தீங்கன்னா இது கூட நம்ம எதையுமே ஆட் பண்ண போகிறது கிடையாது. வெறும்னே கடமா மட்டும்தான் போட்டு ஃப்ரை பண்ண போகிறோம். ஏன்னா கடமால நிறைய தண்ணி இருக்கும். அந்த தண்ணி முதல்ல ட்ரைன் ஆகணும். இப்போ நம்ம வதக்க வதக்க அந்த தண்ணியெல்லாம் வெளியில் வந்துடும். பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும் நம்ம தண்ணி எதுவும் ஆட் பண்ணலை. இப்போ தண்ணியெல்லாம் வெளியில் வரட்டும். இதோ பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் வெளியில் வந்துருச்சு பாதி. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன் தேவைக்கேற்றக்கப்போ. அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சள் தூள் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த கடமால இருக்க தண்ணி ஃபுல்லாகவே ட்ரைன் ஆகணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து காரத்துக்கு வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன், கொஞ்சமாக குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம இது வந்து பெப்பர் ஃப்ரை தான் பண்ண போகிறோம். ஸோ அதனால் நம்ம பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம் லாஸ்ட்டாக. இப்போதைக்கு இது மட்டும் போட்டு நல்லா வதங்கட்டும். இதில் இருக்க தண்ணியெல்லாம் ட்ரை ஆகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இதில் இருக்க தண்ணியெல்லாம் வந்து வத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு மூணு ஸ்பூன் பெப்பர் போட்டிருக்கேன். பெப்பர் போட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்கிடுங்க. சூப்பரான கடமா ஃப்ரை சிம்பிளாக இருக்கும், ஆனால் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் என்னோடய சேனலையும் என்னோடய வீடியோஸையும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.